வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
காளான் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்கிறது பார்ப்போம். அடுப்பில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு புளிக்கரண்டி ஆலிவ் ஆயில் ஊற்றுறேன். பேன் ஹீட் ஆகணும்னு ஒரு சின்ன கல்பாசி, இலை ஒன்று, சோம்பு ஒரு டீஸ்பூன், சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சு ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து பிரியாணி ஸ்பெஷல் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு டீஸ்பூன், ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, இது நான் எப்படி அரைக்கிறதுன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் 100 காளான் எடுத்து வச்சுருக்கேன். 100 பட்டாணி எல்லாத்தையும் போட்டு வதக்கிடுங்க. எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து முதலே போட்டிங்கன்னா ஒட்டிடும். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் போடணும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து, எப்பவுமே தக்காளி போடும்போது நான் ஏற்கனவே சரியாக வீடியோவில் சொல்லியிருக்கேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன்.
நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா, போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஆயிலெலாம் மேலே ஏறி வந்து பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஆளாக்கு, இந்த ஆளாக்கில் சீரக சம்பா எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். இந்த மாதிரி ஊறிடுச்சு. இப்போ இதில் சேர்க்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆளாக்கு இல்லைன்னா 200 கிராம் எடுத்துக்கோங்க. எல்லா வீட்லேயும் ஆளாக்கு இல்லாமல் இருக்காது. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ ஆளாக்குக்கு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். எத்தனை கிளாஸ்னால் இந்த கிளாஸில் நான் வந்து 1.5 ஊற்றுறேன். எப்பயுமே வந்து ஆளாக்கு அரிசி எடுத்தால் 2 கிளாஸ் தண்ணி வைக்கணும் அளவு. ஆனால் இது வந்து குழஞ்சிரும், குழஞ்சா வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால் நான் 1.5 கிளாஸ் வைக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, கல்லுப்பு எடுத்திருக்கேன். எப்பவுமே கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 2 விசில் விடுவோம். பிரியாணி எப்படி வந்திருக்கு பார்ப்போம். நல்லா பொழு பொழுன்னு இருக்கு.
புதினா கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் இந்த ஸ்டேஜில். சுட சுட காளான் பிரியாணி ரெடி. டன்டனாய்.